செங்கேழ் அடுத்த சினபடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அந்த அங்கதன் கண்டகன் என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இதை பொதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள். அழகான சந்தம். தந்தனன் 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 தனத்தான தந்தனன் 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 தனதான அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ் தன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ் தன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சொடுங்கும் போதும் பொன்றையன்றுஞ் சுமந்து அங்குமிங்குந் திரிந்திரை தேடும். அஞ்சொடுங்கும் போதும் பொன்றரையும் என்றரஞ்சு அங்கு அங்கு தங்குங்குமின் திரிங்கு இறை தேடும். அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ் அன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சொடுங்கும் அஞ்சொடுங்கும் போதும் பொன்றையென்றும் சுமந்து அங்குமிங்கும் திரிந்து இறை தேடும். சங்கடங்கொண்டவன் சண்டியன் சங்கடங்கொண்டவன் சண்டிடன் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகன் தருவாயா.
சங்கடங் கொண்டுவெண் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலங்கிஞ்சுகந் தருவாயா. தந்தொழும் பண் தழும் பண்பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. தந்தொழும் பண்தழும் பண்பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் பயங் கங்களும் திங்களும் கழுநீரும். கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங் கங்களும் திங்களும் கழுநீரும். கஞ்சமுந்தும் கஞ்சமுந்தும்பையும் கொன்றையும் சந்ததங் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததங் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். பங்கு தங்கும் பசுங் கொம்ப கொம்பு தந்தின்புறும் பந்த வெங்குண்டர் தங்குலகாலா. பங்கு தங்கும் ப பங்கு தங்கும் பசுங் கொம்பு தங் கொம்பு தந்தின்புறும் பந்த வெங்குண்டர் தங்குலகாலா. பண்டிதன் கந்தனென்றென்றடம் அண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. பண்டிதன் கந்தனென்றண்டர் அண்டந்தொழும் பண்பு நண்பும் நண்பும் பெரும் பெருமாளே. பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. தந்தொழும் பண்தழும் பண்பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. பண்டிதன் கந்தனென்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே.
பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அங்கதன் கண்டகன் பாங்கு பங்கிலன் பொங்கு நெஞ்சு அன்பிலன் துன்பவன். அருணகிரிநாதர் தன்னை இப்படி தாழ்த்தி பாடியிருக்கிறார். நான் வசை கூறுபவன் அங்கதன், நான் வசை கூறுபவன், கொடியவன், அன்பு தகுதி இல்லாதவன், அன்பு எழுகின்ற உள்ளம் இல்லாதவன், துன்பத்திற்கு ஈடானவன் என்று தன்னை கூறிக்கொள்கிறார். புகழ்வாரா அஞ்சொடுங்கும் போதும் தும்பு ஒன்றை என்றும் சுமந்து, புகழ்வாராது புகழை தராத ஐம்புலன்கள் தங்கியுள்ள குகையாகிய உடலை என்னாலும் சுமந்து. இந்த சரீரத்தை நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நாளுக்கு நாள் எடை கூடிக்கொண்டு போக நாம் சுமந்து கொண்டு வருகிறோம். ஆன்மா தன்னுடைய எடையை கூட்டவோ குறைப்பதோ கிடையாது. ஆனால் உடல் சரீரம் எடுத்துக்கொள்கிறது. பிறக்கும் பொழுது மிகவும் சுலபமாக உலகத்திற்கு வந்துவிட்டோம். வாழும் பொழுது மிகவும் கஷ்டம். எல்லா பொருளுக்கும் நாம் மற்றவரை நம்பித்தான் ஆக வேண்டி இருக்கிறது. புகழை தராத ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களும் நமக்கு புகழை தருகிறதா என்றால் கொடுப்பது இல்லை. புகழை யாரோ சொல்லுகிறார்கள் இந்த சரீரத்துக்கு இந்த புகழ் என்று. ஆனால் உண்மையிலேயே நமக்கோ இந்த சரீரத்துக்கோ அந்த புகழ் சேர்வது கிடையாது. இந்த ஆன்மா எத்தனை காலம் இந்த உடம்பை சுமந்து கொண்டு இருக்குமோ அத்தனை காலம் வரை அந்த புகழெல்லாம் அந்த உடலுக்கு சேர்ந்து நிற்கும். தங்கியுள்ள குகையாகிய உடலை, இதை குகை என்று கூறுகிறார்கள். ஏனால் இறைவன் உள்ளே இருக்கிறான், ஆகையால் இது குகை என்று கூறுகிறார். அங்கும் இங்கும் திரிந்து இரை தேடும் சங்கடம் கொண்ட வெம் சண்டி பண்டன் எங்கும் திரிந்து திரிதலுற்று உணவை தேடுகின்ற வேதனை தொழிலை மேற்கொண்டு கொடிய முரடன், ஆண்மை இல்லாதவன். ஆண்மை இருப்பவன் தன்னுடைய புலன்களை அடக்கக்கூடியவனாக இருப்பான். ஆகையால் இந்த அருணகிரிநாதர் தான் புலன்களை அடக்க முடியாமல் இருக்கிறேனே, ஆகையால் நான் ஆண்மை இல்லாதவன் என்று கூறுகிறார். பெரும் சஞ்சலன் கிஞ்சுகம் தருவாயார் தம் தொழும்பன் தழும்பன் மிக்க மனக்கவலை கொண்டவன். இதிலே பெரும் சஞ்சலம், சஞ்சலன் என்றால் மனக்கவலை, சஞ்சலப்படாதே என்று கூறுவார்கள். பெரும் சஞ்சலம், மிக்க மனக்கவலை கொண்டவன், சிவந்த வாய் இதழை உடைய மாதர்களின் பணியாளன், குற்றம் உள்ளவன். இதிலே கிஞ்சிகம் தருவாயார், சுகத்தை சிறிதளவு தரக்கூடிய அவர்களுடைய வாய், அதிலே தம் தொழும்பன் தழும்பன் அவர்களுடன் குற்றமுள்ளவன். தழும்பன் என்றால் தொழும்பன் என்றால் பணியாளன். இவன் என்னுடைய தோழன் தொழும்பன் என்று கூறுவார், பணியாளன். ஆகையால் குற்றமுள்ளவன் நான் என்று இதிலே கூறுகிறார். பணிந்து என்று நின் தண்டை அம்பங்கயம் புகழ்வேனோ. முருகா, உன்னை பணிந்து எப்பொழுது உன்னுடைய தண்டை அணிந்துள்ள திருவடி தாமரைகளை, திருவடி போன்ற திருவடி தாமரை போன்ற திருவடிகளை புகழ்ந்து பாடுவேனோ? அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் உன்னுடைய பாத திருவடியை புகழ்ந்து பாடுவதற்கு அனுகிரகம் கிடைக்குமா என்று கேட்கிறார். கங்கையும் பொங்கு நஞ்சும் பொருந்தும் புயங்களும் திங்களும் கழுநீரும், கங்கை நதியும் பொங்கி எழும் விஷம் பொருந்திய பாம்புகளும் சந்திரனும் செங்கழுநீர் மலரும்.
கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செம் சடையாளர். இவ்வளவு மலர்களும் சிவபெருமானுடைய தலையிலே சூடப்பட்டது. தாமரை, தும்பை, கொன்றை எப்பொழுதும் நறுமணம் கமழும்படி அணிந்து சிவந்த சடையை உடைய சிவபெருமானது பங்கு தங்கும். பங்கு என்றால் பாகம். பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்து இன்புறும் வந்த இடது பாகத்தில் வீற்றிருக்கும் பசிய பூங்கொம்பு போன்ற பார்வதி தேவி ஞானப்பாலை கொடுத்ததனால் மகிழும் ஞான சம்பந்த மூர்த்தியே. வந்த என்பது ஞான சம்பந்தரை குறிக்கும். இங்கே இன்புறும் வெம் குண்டர்தம் குண்டர்தம் குலகாலா, கொடிய சமணர்களுடைய கூட்டத்திற்கு நமனாய் திகழ்ந்த திகழ்ந்தவனே வேலவனே முருகா. பண்டிதன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. கலை வல்லவன் கந்தபிரான் என்று விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உள்ளவர்கள் தொழுது பண்பும் உனது நட்பும் பெற்று களிக்கும் பெருமாளே. அவர்கள் முருகா உன்னுடைய பண்பையும் உன்னுடைய நட்பையும் பெற்று மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்ற கருத்தை இதிலே கூறுகிறார் அருணகிரிநாதர். அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலன் தொன்பவன் புகழ்வாரா. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அஞ்சொடுங்கும் போதும் பொன்றை என்றும் துமந்து அங்குமிங்கும் திரிந்திரை தேடும். அஞ்சொடுங்கும் போதும் பொன்றை என்றும் சுமந்து அங்குமிங்கும் திரிந்திரை தேடும். சங்கடங் கொண்டவன் சண்டிவன் பண் சங் சங்கடங் கொண்டவன் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகன் தருவாயா. சங்கடங் கொண்டவன் சண்டி சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகன் தருவாயா. தந்தொழும் பண்தொழும் பண்பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. தந்தொழும்பன் தழும்பன் பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங் தங்களும் திங்களும் கழுநீரும். கங்கையும் பொங்கு நஞ்சும் பொருந்தும் புயங் கங்களும் திங்களும் கழுநீரும். கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததங் கந்தமுன்றொன்று செஞ்சடையாளர். கஞ்சமும் தும்பையும் கொன்றையுஞ் சந்ததங் கந்தமுண்டொன்று செஞ்சடையாளர். பங்கு தங்கும் பசுங் கொம்பு தந்தின்புறும் பந்தவெங்குண்டர்கள் தங் குலகாலா. பங்கு தங்கும் பசும் கொம்பதன் தின்று தின்புறும் பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்தின்புறும் பந்த வெங்குண்டர் தங்குலகாலா. பண்டிதன் கந்தனென்றன்றன் பண்டிதன் கந்தனென்றண்டரண்டந்தொழும் பண்டிதன் கந்தனென்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. பண்டிதன் கந்தனென்று அண்டரண்டமும் தொழும் பண்பும் நண்பும் பெரும் பெருமாளே. தந்தொழும் பந்தழும் பண்டன் பண்பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. தந்தொழும் பண்தழும் பண்பணிந்தென்று நின் தண்டையும் பங்கையும் புகழ்வேனோ. பண்டிதன் கந்தனென்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.